டுடே ஸ்டாக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நியூ ஜென் சாஃப்ட்வேர் சிஸ்டமோட ஸ்டாக் அனலைஸை 3 வீக் முன்னாடி கொடுத்துருந்தேன். ஒரு ஆர்டர் கிடச்சிருந்ததால் இந்த ஸ்டாக் இங்கேருந்து இங்கே ரியாக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குன்ட்டு. ஸோ அதே மாதிரி வந்து ரியாக்ட் ஆயிருந்தது. ரொம்பவே ஹாப்பி ஃபார் that. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா May 6 அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக அந்த ஆர்டருக்கும் இந்த ரிசல்ட்டுக்கும் ஒரு ரிலேஷன் இருக்க போது அதால் என்ன ஆகும்னு நினைக்கிறேன்னா இந்த ஸ்டாக் இன்னும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது, அதுபடி நடந்தால். ஓகேங்களா? ஏன்னா ஷேர் மார்க்கெட்டில் இதான் நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. பட் we are predicting. ஓகேங்களா? So that is the thing. ஏன் இதை மெயினாக சொல்லியிருந்தேன் அப்படின்னா 48% கீழே விழுந்ததுக்கப்புறம் அந்த பெரிய ஆர்டர் கிடைச்சது. அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்து ட்ரேட் வார்லாம் கொஞ்சம் ட்ரம்ப் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறதால மேலும் இந்த ஸ்டாக் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கு என்ன ஸ்டாக் பார்க்க போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா தைரோகேர். இந்த கம்பெனி பற்றி சொல்கிறதோட இந்த கம்பெனியோட தம்லைனை பார்த்து தான் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. எஸ், ஸோ ஒரு கிரேட் பர்சனாலிட்டியோட கம்பெனி இது. ஸோ அவர் நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் பேசுவார். ஒரு தமிழ்நாடு சேர்ந்த ஆள். ஸோ மும்பையில் அவங்க கம்பெனி வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியும். பல கோடிக்கு ரெவன்யூ இருக்குது தெரியும். ஸோ அவரோட ஸ்டாக் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாவே ரியாக்ட் ஆயிருந்தது. ஏன் காரணம் அப்படின்னா அவங்களோட கம்பெனி நல்ல ரிசல்ட்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் Q4 results வந்து ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறதுக்காக 21 ருபீஸ் வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? ஸோ இந்த என்டையர் டீட்டெயில் வந்து நியூஸில் இருக்குது. ஸோ நியூஸை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா இந்த ஸ்டாக் ஒரு சின்ன கரெக்ஷன் எடுக்கலாம், இல்லை மேற்கொண்டு அப்படியே ஏறலாம். ஓகேங்களா? மேபி இப்படி ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துட்டு 940 ஆர் 950 இந்த ரேஞ்ச் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட ஹைட் எவ்வளோன்னு பார்ப்போம். ஒரே நிமிஷம். அது பாட்டு எங்கெங்கேயோ போகுது. ஒரே நிமிஷம். சரி, சாரி, நான் இதை டெலீட் பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம ஒன்று செஞ்சால் அது நம்மளுக்கு மேலே வேறு மாதிரி ஏதோ செய்யுது. சரி, okay, yes, yeah, so delete பண்ணிடுறேன். பண்ணிவிட்டு ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்து மேபி இந்த லைன் வரைக்கும் ட்ராவல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து அடுத்த ரெசிஸ்டாக வந்து நம்மளுக்கு வந்து காட்டுது. சரிங்களா? ஸோ 897, ஸோ அது வரைக்கும் போகலாம். ஏன்னா வந்து 21 ருபீஸுன்றது பெரிய ஒரு டிவிடெண்ட் தான். இந்த ஷேரை ஹோல்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்க போகுது. ஸோ நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஷேர் ரிலேட்டட் நியூஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று, உங்களோட ஓன் மணியை உங்களோட ஓன் ரிஸ்க்கை வச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறதால இந்த ஸ்டாக்கை நீங்கள் வாங்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.